கண்ணு மாடு எல்லாம் கண்ணு மாடு அப்படிதானே?
ஆமா,
மாடு ஒரு 3 இல்ல 4 ஈத்து இருக்குமா?
3 ஈத்து.
3 ஈத்து இருக்கும் அப்படிதானே? நல்ல நிறமூட்டங்கள்லாம் நல்லா இருக்கு. காம்பு இடைவெளி எல்லாம் கூட நல்லா சூப்பரா இருக்கு.
அருமையா இருக்கு.
அருமையா இருக்கு. கறவை எவ்வளவு வருங்கய்யா?
ரெண்டு நேரம் சேர்ந்து 13 லிட்டர் வரும்.
13 லிட்டர் வரும்.
ஆமா.
ஒரு 11 12 தப்பு இருக்காது அப்படிதானே?
தப்பு இருக்காது.
தப்பு இருக்காது. மடி செட்லாம் நல்லா இருக்கு. விலை எவ்வளவு சொல்லு என்ன அதுங்கய்யா?
42 ரூபா சொல்றேன்.
42 ரூபா சொல்லிய. எது வரை கேட்காங்கய்யா?
33 ரூபா 34 ரூபாய் கேட்காங்க.
34 ரூபா தான் கேட்காங்க.
ஆமா.
எவ்வளவுனா ஃபைனலா விடுவிய?
35 ரூபானா விடலாம், அதுக்கெல்லாம் இல்லை.
அதுக்கு எதுனா விட முடியாது அப்படிதானே?
ஆமா ஆமா.
இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு நிலவரங்கள்?
சந்தை சுமாரா இருக்கு, பரவாயில்ல.
சுமாரா இருக்கு.
ஆமா.
விலைகள் அவ்வளவா இல்ல அப்படிதானே?
இல்ல.
வணக்கம்ண்ணே.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
என்ன இன்னைக்கு ஒரு 7 8 மாடு வந்துச்சு.
8 மாடு வந்துச்சு.
ஆமா, கொடுத்தாச்சு.
இந்த மாடு கொடுத்தாச்சா எப்படி என்ன யாது?
நம்ம மாடு தான்.
கிரு கிராஸான மாடு போலுக்குண்ணே.
ஆமா, கிரு கிராஸ் என்ன மாடு.
கிரு கிராஸான மாடு. கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு பொட்டை கண்ணு.
கண்ணு பெட்டை கண்ணு. ஜெர்சியில கிராஸ்ல போலுக்கு.
ஆமா.
சரி, கறவை எவ்வளவு வரும்ண்ணே மாட்டா?
கறவை 2 வேளை 9 லிட்டர் இருக்கும்ண்ணே.
9 லிட்டரு.
ஆமா.
மடி செட்டை பார்த்தா ஒரு 6 7 தான் இருக்க மாதிரி தெரியுது.
இல்ல மாடு இளங்கன் மாடு. இந்த அவங்க மாடு கட்டல சொல்லு.
ஓ, சேட்டை மடினா கிருமான சேட்டை மடியிலானே?
அதெல்லாம் நல்லா இல்லை, ஜம்முன்னு இருக்கு.
கம்முன்னு இருக்கு பால் அப்படிதானே? 8 லிட்டர் தப்பு வராது, கேரண்டி சொல்லி தான் கொடுத்துருக்கீங்க.
தப்பு வராது, சொல்லி தான் கொடுத்துருக்கு.
சரி, ஓகே. என்ன விலை சொன்னீங்க?
ஏன்னா 40 ரூபா சொன்னேன், 37 ரூபான்னு கொடுத்துருக்கேன்.
40 ரூபா சொன்னீங்க. எவ்வளவு ஃபைனலா கொடுத்தீங்க? 37 ரூபான்னு கொடுத்துருக்கீங்க. எவ்வளவு எதிர்பார்த்து வந்தீங்க?
நான் ஒரு 40 ரூபாய்க்கா விற்கும் பார்த்தேன். 45 ரூபா சொன்னேன்.
ம்
சரி 43 ரூபா சொன்னேன். திருப்பி 40ன்னு கேட்டாச்சு.
ம் கொடுத்தாச்சு அப்படிதானே?
அண்ணாச்சி 37 ரூபா வந்தாப்புல. ஆமா, நல்லா இருக்கும் மாடு, பயப்பட வேண்டாம், மாடு நல்லா இருக்கும்.
காட்டு மச்சம் நல்லா இருக்கும் அப்படிதானே? ஃபேட்டுக்கு பயப்படவே வேண்டாம், நல்லா இருக்கும். சரி, ஓகே. இது கண்ணு மாடு போலுக்குண்ணே.
ஆமாண்ணே.
இது கண்ணு மாடு. இது எத்தனை இது மாடா இருக்கும்?
ஏன்னா இது 3000 சூப்பரா இருக்கு.
மடி நல்லா இருக்கு. ஏன்னா இதுல காம்பு நீளம் கருங்காம்புனா.
ஆமா.
எவ்வளவு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
ஏன்னா 43 ரூபான்னு வாங்கி கொடுத்துருக்கு.
43. எந்த ஊர் போகுது இதெல்லாம்?
இது கொல்லம் போதுண்ணே.
கொல்லம் போகுது. கேரளா.
கேரளா போகுது.
கேரளாக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமா.
சரி, ஓகே ஓகே. ஏன்னா இது எவ்வளவு கொடுத்துருக்கியா?
கைப்பால்.
ம் சரி,
இது ஏன் மாடு. நம்ம ரெண்டு வழி ஒரு 9 லிட்டர் பால் இருக்கும்.
எவ்வளவு கொடுத்தீங்க?
8 லிட்டர் பால் தப்பு இருக்காது.
ம் 30 ரூபான்னு கொடுத்துருக்கீங்க.
30 ரூபான்னு கொடுத்துருக்கு.
அந்த மாடு நம்ம சந்தையில நல்ல ஃபேமஸான ஆளு சென பாக்குறல அப்படிதானே?
ஆ ஆமாம் ஆமாம், இன்னும் 4 நாளையில் மாடு வேணும்.
4 நாள்ல மாடு ஈனும். மொட்டை அடிக்க பார்த்தா இன்னைக்கு ஈன மாதிரி தெரியுதே.
இன்னும் 4 நாளையில் மாடு வேணும்.
நாலு நாள்ல மாடு கண்ணுட்டி தட்டி காட்டுங்க பாப்போம்.
கண்டி நாடகம்.
வேணட்டுக்கு கரெக்டா காட்டுங்க பாப்போம்.
என்ன என்ன இங்கே வா.
ம்
இல்லை
இதான் கண்ணுட்டியோ?
இதான் கண்ணு.
தலை இருக்கோ?
தலை இருக்கு, கண்ணு தான், கண்ணு தான்.
கண்ணுதான். இதை வாங்கி கொடுத்தீங்க இந்த மாடு எவ்வளவு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
ஆ 42.
42. கறவை எவ்வளவு வரும் ஐயா?
அரை 11 லிட்டர் வரும்.
11 லிட்டர் வரும். நல்ல சூப்பர் மாடுண்ணே.
ஆ 11 லிட்டர் வரும்.
11 லிட்டர் ஒரு 10க்கு தப்பு வராதா?
11 வரும்.
11 கண்டிப்பா வரும். எந்த ஊர் போகுது?
இது இந்த கொல்லும் போது கேரளா.
கொல்லம். கேரளா போதா? கேரளா போகுது. கேரளா நல்லா கறவை இருக்கும் அப்படிதானே?
ஆமாம், கேரளாக்கார வரும்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ,
போன வாரம் மாடு ஒண்ணும் விற்கல, இந்த வாரம் எப்படி இருக்கு? என்ன அது
இந்த வாரம் வந்துச்சு. இப்போ கொஞ்சம் 2-3 வந்துருக்கு, அப்புறம் அப்படியே நிற்கி.
அப்படியே நிக்க அப்படிதானே?
ஆமாம்.
இன்னைக்கு கண்ணு மாடு கிடாரி கண்ணு தான் முழுக்கணே.
ஆ, கண்ணு போடக்கண்ணே.
மாடு மீச கொம்பு, மாடு கொஞ்சம் உடசல் மாடெல்லாம் இருக்கு.
ஆமாம், கொஞ்சம் வளர்ப்பு இல்லாத மாடு.
உடசல் மாடு தானே?
ஆமாம் ஆமாம்.
கறவை எவ்வளவு இருக்கும்?
2 தம்பி 7 இருக்கும்.
7 இருக்கும். 3.5 3.5 சொல்லுதியே. ஆனா ஒரு 6 தப்பு இருக்காது அப்படிதானே?
ஆமாம். ஆ, உறுதியாக இருப்பாரு.
விலை எவ்வளவு சொல்லுதியா?
30 ரூபா சொல்லுது.
30 ரூபா சொல்றிய. எது வரை கேட்காங்க? எவ்வளவுனா குடுப்பிய ஃபைனலா?
25க்குள்ளே இருக்காங்க.
25 உள்ளதான் கேட்காங்க. மாடு கொஞ்சம் உடசலா இருக்குன்னா கொஞ்சம் ரேட் கம்மி தான் கேட்காங்கண்ணே.
ஆமாம் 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 ஆமாம்.
எவ்வளவு ஃபைனலா விடுவியா?
ஒரு 25னா விட்டுலாம். 25க்குள்ளே இருக்காங்க. 25னா விட்டுலாம்.
25னா விட்டுறலாம் அப்படிதானே?
ஆமாம்.
நீங்க.
நாட்டு மாடுல கொஞ்சம் கிராஸ், கச்சப்பு நாடு மிக்சிங்கான மாடு அப்படிதானே?
கிராஸ் தான்.
கிராஸ் தான்.
ஆமாம், கிராஸ்.
நாட்டுல கொஞ்சம் கிராஸ்.
ஆமாம் ஆமாம்.
இது கண்ணு தலைத்து மாடா இருக்கு உங்களுக்குண்ணே?
அதுவும் தலையத்து 2 பல்லு.
ரெண்டே பல்லு. கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு காலங்கண்ணு.
கண்ணு இளங்கண்ணு உங்களுக்குண்ணே.
ஆமாம்.
மாடின்னு எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
ஒரு 7 நாள் இருக்கும்.
7 நாள் இருக்கும். கறவை எவ்வளவு இருக்குண்ணே?
தரவு 3 3 இருக்கு.
3 3 இருக்கு. ஒரு 2.5 தப்பு வராது அப்படிதானே?
ஆமாம்,
2.5 தப்பு சொல்லலாம், கேரண்டி கொடுக்கலாம்.
3 3 கேரண்டி கொடுக்கலாம். ஆமாம், 30 ரூபா சொன்னேன்.
விலையில எவ்வளவு சொல்லு? என்ன அது 30 ரூபா சொல்லியே.
ஆமாம், 24 ரூபா வரைக்கும் கேட்காங்க.
எது வரை கேட்காங்கண்ணே? 24 ரூபா வரை கேட்காங்க. எவ்வளவு ஃபைனலா விடுவியா?
ஒரு 27 விட்டுறலாம்.
நம்ம எந்த ஊர் வியாபாரி?
நம்ம செக்காரக்குடி.
செக்காரக்குடி வியாபாரி. சரி ஓகே. நம்பர் சொல்லுங்க.
96 550 73 597.
சரி ஓகே, நல்லதுங்க. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குமா.
எப்போதும் எருவு மாடு தான் கொண்டு வருவீங்க?
ஆமாம், எருவு மாடு தான்.
நம்ம எந்த ஊருங்கய்யா?
மேலப்பாளையம்.
மேலப்பாளையம் தான். எப்போதும் எருவு மாடு மட்டும் தான் கொண்டு வருவீங்க. இந்த மாடை பத்தி சொல்லுங்க. இது எத்தனை ஆயிரத்து மாடுங்கய்யா?
இது 4000.
4000 மாடு. நரசனையோ?
நரசனை.
நரசன மாடு. மாடு குணம்ல எப்படி இருக்கு? என்ன யாதுங்கய்யா?
சூப்பர் குணம்.
சூப்பர் குணம். ரொம்ப சாதுவான குணம் தானே?
சாதம்.
விலையில எவ்வளவு சொல்லு? என்ன யாதுங்கய்யா?
70 ரூபா சொன்னேன்.
70 ரூபா சொல்றிய. எது வரை கேட்காங்க? எவ்வளவு கொடுப்பீங்கய்யா?
அவங்க 55 ரூபா 60 ரூபாய் கேட்காங்க.
60 ரூபா தான் கேட்காங்க. எவ்வளவு கொடுக்கலாம் நினைக்கிய ஃபைனலா?
ஒரு 65 ரூபா கொடுக்குங்க.
65 ரூபா கொடுக்கலாம். கறவை எவ்வளவுயா வரும்?
9 லிட்டர் வரும்.
9 லிட்டர் வரும். ஒரு 8க்கு தப்பு வராது அப்படிதானே?
ஆ,
குணம் நல்லா இருக்குண்ணே. எருவு மாடுனாலே பால் கறக்க முடியாது, எத்தனை செய்யும்?
ஆயிரம் எத்தாது.
இதெல்லாம் ஒண்ணுமே செய்யாதானே?
உண்மை சரி, பச்சை பிள்ளை மாதிரி.
நல்லா இருக்கும். பச்சை புள்ள மாதிரிதான்.
அதான்
ஒரு கருப்பு ஒரு மயில் அப்படிதானே?
மயில் மயில்.
ரெண்டு பல்லு எப்படி என்ன அதுனே?
இது 4 பல்லு போட்டுச்சுன்னா இது 2 பல்லு.
ரெண்டு பல்லு போட்டிருக்கு. ரெண்டுமே வேற வேறதான், ஒரே இது கிடையாது.
ஆமா ஆமா.
ஆனா வளர்த்து ஒரே மாதிரி இருக்கிறேன். என்னென்ன வேலைக்கெல்லாம் பழகி இருக்கு என்ன அதுனே?
இது உழவடிச்சு பழகியாச்சு, மாடு வண்டி ஓட்டியாச்சு.
ஆ சரி. வண்டி ஓட்டியாச்சு, மரம் அடிக்க பழகியாச்சா?
ஆமா, மரம்லாம் அடிச்சு விளக்கியாச்சு.
எல்லாம் பழகியாச்சுனே. ஆனா ரெண்டு நல்ல சாதுவான மாடு தான் உங்களுக்கு.
ஆமா, சாதாரண மாடு
இந்த ஒட்டாங்காலம் என்ன மாட்டுல ஒட்டாங்காலம் நல்லா இருக்குமா, நாட்டுக்காலம் நல்லா இருக்குமா, காங்கை நல்லா இருக்குமாண்ணே?
நாட்டுக்காலம் தான் நல்லா இருக்கும்.
நாட்டுக்காலம் நல்லா இருக்கும். எதனால நாட்டுக்காலம் நல்லா இருக்குன்னு சொல்லுதியே?
ஆமா, என்ன விலைக்கும் தாதா இருக்கும்.
ஒண்ணுமே செய்யாதுண்ணே.
ஆமா ஆமா.
அசரை செய்யாதுன்னு சொல்ல உண்மையிலையா? உடம்பு நல்லா ஜம்முன்னு இருக்கும் அப்படிதானே?
இது போனா போயிடும், போறேன்னா நின்றுக்கிடும்.
என்னென்ன என்னண்ணே நின்னு கொடுத்தா இது நாட்டுக்காலம் அப்படி செய்யாதுண்ணே.
போனா போவும், அப்படியே நின்றுக்கிடும். அப்படி செய்யாது.
அது கிடமானா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. அது எப்படின்னா வலிமை உள்ள மாடுண்ணே, அது மன வலிமை உள்ள சொல்லுவாங்களே.
ஆமா, ரேஸுக்கு ஆகும். ஆ,
சரி ஓகே ஓகே. இது விலை எப்படி சொல்லுதீங்கண்ணே?
இது 1.10 சொல்லுவோம்ண்ணே.
1.10 சொல்லுது. எவ்வளோ ஃபைனல் விடுவிய?
ஒண்ணுன்னா விட்டுலான்னு பார்க்கோம்.
ஒண்ணு இல்ல ஒண்ணு. எது வரை கேட்காங்கண்ணே? எது வரை கேட்காங்க?
95 வரை கேட்டாங்க.
ஓ, 5000க்கு தான் நிக்கு. நீங்க காலை வாங்கிருக்கீங்க.
ஆமா.
ரேஸ் காலை மாதிரி தெரியுது.
ஆமா.
ரேஸ் காலை தானா?
ஆ,
பல்லு எவ்வளவு? பல்லு எத்தனை எப்படிங்கய்யா?
6 பல்லு.
6 பல்லு. ஒரு காலை வாங்கிருக்கீங்க, எதனால?
ஒரு காலம் இருக்கு.
ஒரு காலை இருக்கு, அதனாலதான் அந்த ஒரு காலை வாங்கிருக்கீங்க.
ஆமா ஆமா.
சரி ஓகே. என்ன விலை சொன்னாலும் என்னன்னு முடிச்சிருக்கீங்க?
30 ரூபா சொன்னாங்க.
30 ரூபா சொன்னாங்க, 24 ரூபான்னு வாங்கிருக்கீங்க.
24 ரூபான்னு வாங்கியிருக்கேன். ஆமா, நல்ல குணம், சூப்பர் குணம்.
சரி ஓகே. குணம் நல்லா இருக்கா? ரெண்டு மாடு சேர்த்துக்கலாமா?
ஆ,
சரி, ரெண்டு மாடு சேர்த்துக்கலாமா?
2 மாடு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துக்கலாம். முட்டை வைக்கலாம், ஒண்ணும் செய்யாதா? அது ரெண்டுமே சண்டை கிண்டை போடாதா?
ஆகப்படாது.
அதெல்லாம் ஒண்ணும் செய்யாதுண்ணே. பல்லு சேர்ந்த மாடே சாதம் வந்துடும். நீங்க 6 பல்லு தான்.
ஆமா, 6 பல்லு தானே.
நம்ம எந்திரு போதுங்கய்யா?
வணக்கம்.
எத்தனை மாசம் சேனை அந்த மாடு?
7 மாசம் இருக்கு.
7 மாசம்.
ஆ.
கண்ணுட்டி காட்டுங்க பாப்போம்.
அண்ணா என்ன கண்ணு.
அண்ணா கண்ணுட்டில இருக்குண்ணே.
ஆமா.
கரெக்டா பாத்துருக்கீங்களே?
கரெக்டா இருக்கு. 7 மாசம்.
எத்தனை மாசம் கண்ணுட்டி கரெக்டா பாப்பியா?
4 மாதம் தெரியும்.
ஆ?
4 மாதம் தெரியும்.
4 மாசம் கண்ணுட்டி கரெக்டா பாத்துருக்கேனே.
ம்.
இது விலை எவ்வளவு சொல்லுது என்னையா அது?
27.
27 ரூபா சொல்லுதிய.
ம்.
மாடு எத்தனை மாடா இருக்குங்கய்யா?
3000 3000 3000.
3000 மாடா தான் இருக்குண்ணே.
ஆமா.
ஆனா மாடு நல்லா காட்டு மேய்ச்சல் எல்லாம் நல்லா இருக்கும். காட்டு எல்லாம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
ஃபைனல் எவ்வளவு விடலாம்? ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
25 கொடுப்போம்.
இது இந்த மாடை பத்தி சொல்லுங்க.
நானே
இது கச்சப் கிராசான மாடு.
ஆமா.
கைப்பாலா எப்படி?
கண்ணுட்டி மாடு.
கண்ணு மாடு. என்ன கண்ணு?
ஆமா. கண்ணு காலங்கண்ணு.
கண்ணு கால கண்ணு.
ஆமா.
மாடு எவ்வளவு நாள் இருக்கும்?
மானி இனி ஒரு மாசம் இருக்கும்.
ஒரு மாசம் இருக்கும்.
ஆமா.
கறவை எவ்வளவு வரும்ண்ணே?
கறவை 2 வழி 8 லிட்டர் வரும்.
8 லிட்டர் வரும்.
ஆமா.
எவ்வளவு விலை சொல்லி என்ன அது?
35 ரூபா சொல்லுது.
எவ்வளவு ஃபைனல் விடுவிய?
வந்தா குறைச்சி விட்டுக்கலாம்.
வந்தா குறைச்சு கொடுத்துடலாம் அப்படிதானே?
ஆமா.
இந்த மாடு எவ்வளவு சொல்லுதீங்க? இது இந்த மாடு. அந்த மாடு எவ்வளவு சொல்லுதிய?
ஏன்னா அது இளந்தோலை 2000 கிடாரி.
2000 கிடாரி, 6 பல்லு.
ஆறே பல்லு தான். ஆமா. ஈனி 10 நாள் தான் ஆகுது.
கறவை எவ்வளவு இருக்கு?
ஒட்டக்கண்டி மாடு.
வெட்டை கண்ணு.
ஆமா, 2 வழி 8 லிட்டர் இருக்கும்.
8 லிட்டர் வரும். எவ்வளவு விலை சொல்லுதிய?
ஆமா. 33 ரூபா சொல்லுது.
ஃபைனல் எவ்வளவு கொடுப்பிய?
வந்தா குறைச்சி விட்டுக்கலாம்.
வந்தா குறைச்சு கொடுத்துடலாம்.
ஆமா.
அந்த மாதிரிலாம் கொஞ்சம் வாடகை பஸ்.
ஆமா, அது கொஞ்சம் வாடை பஸ்ஸு. அது 2 கை கறவை.
சரி, அதெல்லாம் கொஞ்சம் ரேட்டு கம்மி தான் சொல்லுவியா?
ஆமா ஆமா. அது பிறகு 27 25 செக்ஷன் மாதிரியா இருக்கு.
25. அப்படியா?
ஆமா.
கம்மியா விலைக்கு வாங்கிடலாம்.
கம்மியான விலைக்கு வாங்கிக்கலாம்.
சரி, ஓகே, நல்லது. அந்த மாடு அப்படிதானே?
பழு சேர்ந்த சம்சாரி.
சரி, நீங்க சம்சாரியா வியாபாரி எங்கயா? சம்சாரி. உங்க தேவைக்காண்டி வாங்கிட்டு போன மாடு தான் இதுனே.
ஆமாம்,
மர அட்டிக்க எல்லாம் பயன்படுத்தியாச்சுனே.
பயன்படுத்தியாச்சு.
என்னெல்லாம் பயன்படுத்தினீங்க?
உழவு மரம் அடிக்க
மர அடிக்க பயன்படுத்தி எங்க வாங்குனீங்க இந்த மாடை ரெண்டையும்?
இங்கே இதே சந்தையில தான் வாங்கினது.
எப்ப வாங்குனீங்க?
வாங்கி 4 வருஷம் ஆச்சு.
4 வருஷம் ஆச்சு.
ஆமாம்,
பரவாயில்லையே, எல்லா மாடை தான் வாங்கிட்டு போயிருக்கீங்க. எவ்வளவு வாங்கினீங்க வாங்கும்போது?
வாங்கும்போது 55
55. அப்ப சின்ன மாடா தான் இருந்திருக்கு அப்படிதானே?
சின்ன மாடாக வாங்கினது.
ரொம்ப பெரிய மாடு கிடையாது, சின்ன மாடா இருந்துச்சு. அப்ப பழக்கிருந்தாங்க? பழக்கலையா?
பழக்கலை பழக்க நாங்கள் போய் தான்
பழக்கல. நீங்க போய் தான் பழக்கினீங்க. எல்லாம் கை பழக்கம் கொண்டு வந்துட்டீங்கன்னா. சரி, குணமா நல்லா குணம் தானோ?
நான் போனால் நல்லா குணம்.
நல்ல குணம், சாதாரண குணம் தானோ? சரி, விலை எவ்வளவு சொல்லி என்ன அதியா?
90,000 சொன்னேன்.
90,000 இப்ப சொல்லுதிய.
ஆமாம்,
எது வரை கேட்காங்க ஐயா? ஐயா எது வரை கேட்காங்க?
78 வரைக்கும் கேட்டாங்க.
78 வரை கேட்காங்க. என்ன எதிர்பார்ப்பா இருக்கீங்க?
80னா கொடுத்துருவோம்.
82,000 தக்க தான் நிக்கு. ஆனா மாடு நல்ல மாடுனே.
ஆமாம்,
கொடுக்க மனசு இல்லாம தான் குடிக்கல இல்ல எப்படி?
மனசே இல்லை.
மனசே இல்ல. அவ எதுவால குடிக்கிய?
மனசே இல்லாம தான் சரி அப்படின்னு சொல்லி அந்த 2 ரூபாய் வந்தால் கொடுத்துருவோம்.
கொடுக்கணும். சரி சரி. இல்லைங்கய்யா, இப்ப உங்களுக்கு விவசாயம் இருக்கும்ல, ஏன் மாடை குடிக்கிய?
2 கண்ணுக்குட்டி வாங்கியாச்சு.
2 கண்ணுட்டி வாங்கியாச்சுமா, அதை பழக்க வேண்டியதான்.
பழக்கிற வேண்டியது.
பழக்க லேசா அப்படிங்கய்யா?
பழக்கிறது கஷ்டமாக தான் பழக்கணும்.
கஷ்டமா தான் இருக்குண்ணே.
ஆமாம்,
அது எவ்வளவு நாள் பழக்குவீங்க?
அது எப்படியும் ஒரு 1.5 வருஷம் ஆகும்.
1.5 வருஷத்துக்கு அப்புறம் தான் பழகும் கரெக்டா அந்த
மாட்டை 20 கேட்காங்க, 20 ரூபா மாட்டை 15 கேட்காங்க.
15. சரி, இந்த மாடை பத்தி சொல்லுங்க. ஜெர்சி கிராஸான மாடு.
ஜெர்சி கிராஸில் 11 லிட்டர் இருக்கும் பால்.
11 லிட்டர் பால் வருமா?
ஆமா.
தர ஒரு 10க்கு தப்பு இருக்காது.
3 லிட்டர் குறைச்சாலும் 8 லிட்டர் வரட்டும்.
சரி, 8 லிட்டர்
30 ரூபாய்க்கு கீழே கேட்காங்க அந்த மாட்டை.
30 கிலோ கேட்காங்க. நீங்க எவ்வளவு எதிர்பார்க்கிய?
ஆமா, 33னா கொடுத்துருவோம்னாச்சு.
33 கொடுத்துடணும். 30 ரூபாய்க்கு உள்ள கேட்காங்க.
ஆ ஆ ஆமா ஆமா.
அதுக்கு மேல வந்தா கொடுப்பிய அப்படிதானே? சரி, இந்த மாடை பத்தி சொல்லுங்க. நல்ல சுத்த கருப்புனே.
சுத்த கருப்பு, மைசூர் கருப்பு மாட்டுல 11 லிட்டர் இருக்கும் பால்.
11 லிட்டர் பால் வரும். 10 தப்பு வராது. நல்லா கருங்காமல இருக்கு.
ஆமா ஆமா, 40 கிலோ வேணுமா?
எவ்வளவு விலை சொல்லுவீங்க?
45 ரூபா இல்லையாச்சு.
எவ்வளவு? 40 ரூபாய் கேட்க எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
அது 40னா விடத்தான்.
40 விட்டுற வேண்டியதான். கேள்வி எது வரை இருக்கு?
38க்கு.
38. அந்த மாடு சூப்பர் மாடுண்ணே.
ஆ, இது நம்ம ஏரியா மாடு.
நம்ம ஏரியா மாடோ? நம்ம ஏரியா மாடு நல்ல காம்பு நல்ல நீளம் இருக்க. கறவை எவ்வளவு வரும்?
ஆ, அது 2 பேரும் 8 வரும். 7 லிட்டர் தப்பு வரும்.
7 லிட்டர். எவ்வளவு விலை சொல்லுதிய?
29 ரூபா இல்லையாச்சு.
29 ரூபா சொல்லி. ஃபைனல் எவ்வளவு விடுவிய?
25னா விட்டுடலாம்.
நம்ம எந்த ஊர் வியாபாரி?
கோயில்பட்டி.
கோயில்பட்டி வியாபாரி. இந்த மாடு சொல்லுங்க.
அது நல்லா அப்ளைட் மர, சூஸ் பிராண்டு மர.
இது வயல் இழுத்து கிடக்க பெரிய அப்படிதான்.
அது மாடு, அது பிறவி அப்படிதான் இருக்கும்.
கறவை எவ்வளவு இருக்கும்?
11 லிட்டர் வரும்.
11 லிட்டர் வரும். அது எவ்வளவு விலை சொல்லுதிய?
40 ரூபா.
40 ரூபா சொல்லி. ஃபைனல் எவ்வளவு விடுவிய?
ஏதாச்சும் 1000 500.
வணக்கம்.
வணக்கம். ஒரு கண்ணு மாடு வாங்கிருக்கீங்களோ?
கண்மாடு கொடுத்துருக்கோம்.
நீங்க தான் கொடுத்துருக்கிய?
அவன் என் தம்பி சீலபெரினால சௌரியமா கொடுத்தாச்சு.
சௌரியமா கொடுத்தாச்சு. நீங்க வியாபாரியா? போ நீ எந்த ஊர் வியாபாரி?
வியாபாரியே தான். எனக்கு பண்டாரகுளம்.
பண்டார குளம். சரி, கண்ணு காலங்கண்ணு.
கண்ணு காலைங்க.
மாடு எத்தனை மாடா இருக்கும்?
மாடு 2000 மாடு.
2000 மாடா இருக்கும். மட்டி அந்த அளவு இல்லையே. எவ்வளவு பால் இருக்கும்?
மடியெல்லாம் பால் இருக்கும்.
பால் எவ்வளவு இருக்கும்? கரெக்டா
பாலை ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு 6 லிட்டர் வரும், 5 லிட்டர் வச்சுக்கலாம்.
5 லிட்டர் வச்சுக்கலாம். விலை எவ்வளவு சொன்னீங்க ஃபர்ஸ்ட்?
விலை 28 ரூபா சொன்னோம்.
28 ரூபா சொன்னீங்க.
ஆமா, 25 ரூபான்னு கொடுத்தாச்சு.
கடைசியில நம்ம அண்ணாச்சி எவ்வளவு கொடுத்துருக்கிய? 25 ரூபான்னு கொடுத்தாச்சு.
அவ்வளவுதான்.
அவங்களுக்கு என்ன லாபம் இருக்கும்? நீ வாங்கிட்டு போறாவ
லாபம் என்ன, மாடு காட்டு மேய்ச்சல் மாடு நல்லா மேயும். நம்ம தம்பினால கொடுத்தாச்சு. அவ்வளோ.
தம்பினால கொடுத்தாச்சு. ஃபேட் இருக்கும் ஐயா?
ஆ, ஆமா.
ஃபேட் இருக்கும். சிங்க போன வாரம் ஒரு அருமையான நாட்டு மாடு கொண்டு வந்துச்சு.
ஆமா, கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
கொடுத்தலா கொடுக்கலையா? என்ன யாது இங்க வச்சு கொடுத்தீங்களோ?
ஆமா, இதுவும் கண்ணு மாடு தான்.
இது கண்ணு மாடு தானோ? கண்ணு மாடு தானே?
முந்தானிக்கல கண்ணு, கிளிக்கொம்பு
சின்ன கொம்பு, கிளிக்கொம்பு. கிளிக்கொம்பு. கண்ணு எனக்கு என்ன கண்ணு?
கண்ணு காலங்கண்ணு.
காலகண்ணு. நல்ல கண்ணுண்ணே. நல்ல ஹச்சப்ல கிராஸ் ஆன கண்ணு. சரி, ஓகே. மாடு எத்தனை ஐத்து மாடா இருக்குண்ணே?
தலையத்து 2 பல்லு, 2 பல்லு.
தலைக்கு கொம்பு சைஸ் ரெண்டே பல்லு தானோ? ரெண்டு பல்லு. கறவை எவ்வளவு இருக்கும்?
கறவை 4
4 4 இருக்குங்களோ? இல்ல ரெண்டு ரெண்டு இருக்கீங்களா? நாலா இருக்கும்.
4 4 8.
8 லிட்டர் பால். ஒரு 6க்கு தப்பு வராது.
தப்பு வராது.
கேரண்டி கொடுக்கலாம். 6 லிட்டருக்கு 8 கேரண்டி கொடுக்கலாமா?
8க்கு கேரண்டி கொடுப்பேன். ஆமா, ஏழு 38 ரூபா சொன்னேன்.
விலை எவ்வளவு சொல்றீங்க? 38 ரூபா சொல்றிய. எது வரை கேள்வி இருக்கு? என்ன யாது?
33 வரைக்கும் கேள்வி.
33 வரை கேட்காங்க. எவ்வளவு ஃபைனல விடுவிய?
35 ரூபான்னு கொடுத்துறேன்.
35 கொடுத்துட வேண்டியதான். ஆனா அருமையா நம்ம இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு போனா ஒரு சம்சாரி எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? என்ன எதனை
இது தலைக்கு இன்னொரு 10 ஈத்துக்கு அது வரல வச்சுக்கலாம்.
அது வச்சுக்கலாம். ஒரு கவலை நம்ம காட்டு மிச்சம் இருக்கும் அப்படிதானே?
காட்டு சூப்பரா இருக்கு.
ஃபேக்டரி எல்லாம் அப்படி இருக்கும்? ஃபேட்டு
யாருக்கு வந்து நம்ம போட்டு பார்க்கல, இல்லை எங்க லைன் அதான் கிடையாது.
போட்டு பார்க்கலாம். ஓ, வேங்கின மாடு நம்ம சொல்ல முடியாது.
அதான்.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
எப்படி இருக்கியா?
நல்லா இருக்கு ஐயா.
ஆளை பார்க்கவே முடியலையா?
நான் பார்த்தாச்சுலா?
பார்த்தாச்சுலானே?
மேலப்பாளையம் சந்தையில் வந்தால் தான் பார்க்க முடியும்.
ஆமாங்கய்யா. இது எத்தனை ஆயிரத்து மாடு இருக்கு? மாடு வந்து உடசலா இருக்க வாட்டம்.
ஐயா கொஞ்சம் வாட்டை ஐயா, காட்டில் மேய்ச்சி 3000.
எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கும்? 3000 மாடா இருக்கும் வாட்டம்.
ஆ
கறவை எவ்வளோயா வரும்?
தரவை 3.5 3.5 7 சொல்லியிருக்காயா.
7 சொல்லியிருக்கேன். 6 தப்பு இருக்காது.
ஆ இருக்குதுய்யா.
ஃபைனல் எவ்வளவு விடலாம்யா?
23 ரூபான்னா கொடுத்துடலாம்.
23 ரூபா. இது வரை கேட்காங்கய்யா?
21 கேட்கான்.
21 கேட்காங்க. இந்த மாடை பத்தி சொல்லுங்க. ஹச்சப் கிராஸான மாடு.
ஆ இது 4000 2000 மாடு.
இது எத்தனாயிரத்து மாடா இருக்குங்கய்யா? 2000 மாடு. கறவை எவ்வளவு வருங்கய்யா?
ஒரு 3.5 3.5 7 லிட்டரு போடுமையா.
7. ஒரு 6க்கு தப்பு வராது.
ஆமாம், பருவத்துலேருந்து 5 கிடக்கும்.
5 கறக்கும். ஃபைனல் எவ்வளவு விடணும்?
30 ரூபான்னா கொடுக்கணும்.
30 ரூபா விடலாம். எந்த ஊர் வியாபாரி நீங்க?
ஆலங்குளம்.
ஆலாங்களா வியாபாரி.
மாடு ரொம்ப சித்து மாடு அப்படிதானே?
இது இரு பிளாட் மாடு.
இரு பிளாட்டு மாடு, ரொம்ப சித்து மாடு தான்.
ஆமா ஆமா, தரத்து மாடு.
மாடு சன மாடா பால் மாடா என்ன யாது?
செனை செனை செனை.
சனை. எத்தனை மாசம் சனையா இருக்கும்?
7 மாத்த செனை.
7 மாசம் சனையா இருக்கும் அப்படிதானே? எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க?
ஆமா ஆமா, சிங்கம்பட்டி.
சிங்கம்பட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா
ஓகே, சனை செக் பண்ணிட்டீங்களா? அப்படி
ஆமா,
ஆமா, அதெல்லாம் கை பார்த்தாலே தெரியும்.
கை பார்த்தால தெரியுதுண்ணா, பாத்துட்டியே.
ஆமா,
சரி, ஓகே. என்ன விலை சொன்னவனே?
20 ரூபா சொன்னாங்க.
20 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனல் வாங்கிட்டு?
18 ரூபா.
18 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க. இல்ல பால் நம்ம எவ்வளவுனா எதிர்பார்க்கலாம்?
ஈண்ண 3 2 5
5 லிட்டர் பால் கண்டிப்பா இருக்குண்ணே.
5 லிட்டரு இருக்கும். பைய வைக்கணும்.
சித்துமானா ஒரு இருக்காதுண்ணே.
ஆமா
ஆனா தலையீத்து மாடு.
தலையத்து மாடு.
இந்த மாடெல்லாம் ஒரு 10 வருஷம் கவலை இல்லாம வச்சுக்கலாம்.
ஆமா, அது ஒண்ணு.
வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க? 10 மாடு கிடக்கு. ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளவுண்ணே?
அங்க 30 ரூபா 30.
30 ரூபா. இருந்து வாங்கினேன்.
இது கெங்கோட்டையில இருந்து வரோம்.
செங்கோட்டையில இருந்து வரீங்க.
கெங்கோண்டான்.
கங்கை கொண்டான்ல இருந்து வரீங்களா?
ஆமா, கண் மாடு வாங்கியிருக்கு.
ஒரு கண்ணு மாடு வாங்கிருக்கீங்க. கண்ணு கண்ணு காலங்கண்ணு மாடு. எத்தனாயிரத்து மாடா இருக்கும்? மாடு கொஞ்சம் உடசல் மாடுதான்.
இது 3000 மாடு.
மாடு 3000 மாடு.
ஆமா, பால் அவன் ரெண்டு வேளையும் 5 லிட்டர் இருக்குன்னு இருக்கான்.
பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காவ? மடியே காணலையே. 5 லிட்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காவ.
ஆமா, 3 இருக்கா 1.5 இருக்கா போதும் இருக்குது.
ஆனா ஒரு 3 தான் இருக்கும் மொத்தத்துல. போதும்ண்ணே.
ஆமா, அவன் சொன்னா 30,000.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? 30,000. அண்ணாச்சி சொன்னாவளோ?
அவரு மாட்டுக்காரர் உள்ள நிக்கான்.
சரி, 30,000 சொன்னாவ. எவ்வளவு?
24க்கு வாங்கியிருக்கு.
24க்கு வாங்கிருக்கீங்க.
ஆமா, இளங்கண்ணு தான், இளங்கண்ணு தான்.
எல்லாம் ஜனாருக்கு வாய்ப்பு இருக்கா? அப்படி எல்லாம் கண்ணுதான். எல்லாம் செனாருக்கு வாய்ப்பு இருக்கா?
ஈனி ஒரு மாசம், ஈனி ஒரு மாசம் இருக்கும்.
சரி, ஓகே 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 ஓகே. வரும்போதே சின்ன மாடு தான் வாங்க நினைச்சு வந்தீங்களோ?
ஆமா, வேற இதுக்கு மேல துட்டு இல்ல.
துட்டு இல்ல. நம்ம பட்ஜெட்டுக்கு தான் வாங்க நினைச்சு வாங்கியாச்சு.